ஹலோ வணக்கம் viewers, Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கு. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, திண்டுக்கல் மாவட்டம் நம்ம பண்ணப்பட்டி அருகே 3 ஏக்கர் கிணறு சர்வீஸோட ஃப்ரீ சர்வீஸோட 1 ஏக்கர் மாந்தோப்பும் சேர்ந்து மொத்தம் 3 ஏக்கர் விலைக்கு வந்திருக்குங்க. தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி மண் பாதை. அதே போல் பார்த்தீங்கன்னா புதிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்ரு தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். நல்ல ப்ராப்பர்ட்டி தாங்க இது. வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் நல்ல லொக்கேஷனான இடம். மண் வந்து நல்ல ஒரு ரெட் சாயில் மண் தாங்க. நல்ல ஒரு கிளைமேட்டான ஏரியாங்க. சர்வீஸும் இருக்குது, கிணறு இருக்குங்க. கிணத்துலலாம் தண்ணி கிடக்குதுங்க. இந்த 3 ஏக்கர் ஒரு ஏக்கருக்கு என்ன விலை கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஏக்கர் வந்து 25 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, குறைச்சி பேசலாம். எத்தனையோ பையர்ஸ் கேட்டிருப்பீங்க, எனக்கு 2 ஏக்கர் வேணும் 3 ஏக்கர் வேணும்னு கேட்பீங்க. ஆனால் ரேட்டை பார்த்துட்டு அப்படியே கம்முன்னு இருந்துக்கிருவீங்க. ஆனால் அவங்க இங்கே ஏரியாவுக்குள்ளே எப்படி நிலவரம் என்னன்றது உங்களுக்கு தெரியாது. வந்து விசிட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். இந்த 2 ஏக்கர் 1 ஏக்கர்லாம் இங்கே வந்து ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் சொல்லுவாங்க. 10 ஏக்கருக்கு மேலே போகும்போது நம்ம என்ன வேணாலும் குறைச்சி பேசலாம். ஒரு 100 ஏக்கர் வாங்குறவங்கெல்லாம் கொஞ்சம் குறைச்சி பேசலாம். அந்த மாதிரிலாம் இருக்குது. இந்த இடம் நல்ல ஒரு சிறப்பான இடங்க. இந்த 3 ஏக்கர் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். பண்ணப்பட்டியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்ரு தொலைவில் தான் இது அமைஞ்சிருக்கு. இடம் வந்து நல்லா சிறப்பான இடம். இடம் வந்து ஒரே பாக்ஸ் ஷேப்பில் தான் அமைஞ்சிருக்கு. இதுக்கு இந்த மண்ணில் நீங்கள் என்ன மாதிரி விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த மாதிரி பண்ணலாம். நல்ல ஒரு சிறந்த மண் தான். இதில் பார்த்தீங்கன்னா பக்கத்துலலாம் ஃபுல்லாகவே தென்னந்தோப்பு தான் இருக்குது. இவங்க விவசாயம் பண்ண முடியலை அப்படின்ற காரணத்தாக இதை வந்து அப்படியே போட்டாங்க. பக்கத்துலலாம் பார்த்தீங்கன்னா இந்த திண்டுக்கல்லே தெரியுது பாருங்கள். திண்டுக்கல்லிருந்து சும்மா ஒரு 17 கிலோமீட்டர் 16 கிலோமீட்டர் தான் இருக்கும். இடம் வந்து நல்லா ஸ்கொயராக தாங்க இருக்குது. மேலும் நம்ம சேனலை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் பாருங்கள், நம்ம கான்டாக்ட் நம்பர் இருக்கும், எடுத்து எங்களுக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு இடத்த விசிட் பண்ணுறோம். நன்றி, வணக்கம் viewers. Dindigul KS real estate.